ஃபுட்டு நீங்கள் கொடுக்கும்போது, ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது சின்ன கொண்ட கடையிலெல்லாம் கொடுத்து விட்டுறலாம். சொல்லணும், அதில் உள்ள ப்ரோட்டீன்ஸ் பற்றி விட்டமின்ஸ் பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக குழந்தைகள் எடுத்துக்குவாங்க. அப்போ அதுக்கு ஏற்றாற்போல் சில விஷயங்களை ஜீரணமாகக்கூடியது பழங்கள் பற்றி, பழங்கள்னா தினமும் ஒரு பழம் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இது அவசியமாகிவிட்ட சூழல். ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், ஏதாவது ஒரு அதில் ஒரு விட்டமின்ஸ் இருக்கும், அது ஏதாவது ஒரு உடல் சேதத்திற்கு ஏதாவது ஒரு நோய்க்கான மருந்தாக இருக்கும். எல்லாமே இறைவன் வந்து எல்லாமே ஒரு ஒவ்வொன்றையும் ஒரு நோய்க்கான மருந்தாக கொடுத்துருக்கான். சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையில் வந்து அமிர்தமான பாலை உங்களுக்கு நான் தரவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் அவர் இதில் கேட்குறான். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம அந்த விஷயங்களை எல்லாம் குழந்தைகளுக்கு பால், சில பிள்ளைகளுக்கு பால் பிடிக்காதமாங்க, சில பிள்ளைகளுக்கு இது பிடிக்காதமாங்க, அதனுடைய தன்மையை அந்த விளக்கத்தை குழந்தைகளுக்கு நாம் சொல்லிட்டு நாம் கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நாம் வந்து நம்முடைய தனித்தன்மை என்பது சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் சொன்னால் கேட்டுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் குழந்தைகள்.